பாண்டியன் ஸ்டோர்ல நாளைக்கான எபிசோடு என்னன்னு பாத்தீங்கன்னா, விருந்து முடிஞ்ச கையோட கோமதிக்கும் முத்துவேலுக்கும் உள்ள பந்தத்தையே வெட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சக்திவேலும் குமரவேலும் சேர்ந்து ஒரு பக்கா பிளான் போட்டிருக்காங்க. அந்த பிளான் என்ன, அதை எப்படியெல்லாம் இவங்க பண்ண போறாங்க அப்படிங்கறத தான் இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம். வாங்க. இங்க சக்திவேலை வந்து குமார கூப்பிட்டு, இங்க பாருடா, உனக்கு எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன். ஆனா கோமதியும் முத்துவேலும் சந்திக்கிறது இதுதான் கடைசி தடவையா இருக்கணும். எப்பயும் 30 வருஷம் பகை என்னால மறக்க முடியாது. அவன் வேணும்னா தான் பொண்ணுக்காக மறந்துடலாம், ஆனா என்னால மறக்க முடியாதுடா. அப்படி ஒண்ணும் நான் மானம் கட்டவன் கிடையாது. இதை எப்படியாச்சும் நம்ம அவங்கள விட்டு பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லவும், அப்பா கவலையை விடுப்பா, நான் பாத்துக்கிறேன், நீ அப்படியே தடபுடலா விருந்துல கலந்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க கோமதி பாத்தீங்கன்னா விருந்துல எல்லாமே பக்காவா பண்ணி வச்சிருக்காங்க. எப்பயும் இருக்கிற டைனிங் டேபிளை விட இப்ப புதுசா அரேஞ்ச் பண்றாங்க. எல்லாம் பார்க்க சூப்பரா புதுசா இருக்கு. அப்ப அரசி இருந்துகிட்டு, அம்மா இம்புட்டு நாள் இதெல்லாம் எங்கம்மா வச்சிருந்த, இங்க பாருடி எல்லாம் அழுக்காயிரம்னு உள்ள தாண்டி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லவும், ஓ இன்னைக்கு உங்க அண்ணன் வர்றாங்கன்னு எடுத்து எல்லாத்தையும் வெளியே போடுறீங்களோ, இப்ப இல்ல புரியுது அப்படின்னு சொல்லி களை ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேல் சக்திவேலோட வரமும், அத்தை அத்தை உங்க அம்மா அண்ணன் வர்றாகத்த அப்படின்னு மீனா சொல்லவும், ஓடி வந்து அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆராத்தி தட்டை கரைச்சி எடுத்துட்டு வந்து, அண்ணா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எங்க வீட்டுக்குள்ள வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராத்திய கரைச்சி அவங்கள ஆராத்தி எடுத்து நெத்தியில எல்லாம் பொட்டு வச்சு கீழே ஊத்துறாங்க. அப்ப உடனே இங்க அப்பத்தா இருந்துகிட்டு, ஏண்டா ஆராத்தி எடுத்தா பணம் போடணும்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆத்தா அப்படி அப்படியே கறக்குது நம்ம கிட்ட இருந்தனே அப்படின்னு சொல்லி சக்திவேலு காதுல சொல்றாரு. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா சுகன்யா, தங்கச்சிக்கு தொட்ட 90க்கும் 500ல நீட்டுறாக இவக கிட்ட இருந்து எப்படி நம்ம காசை கறந்துடலாம்னு பார்த்தா இவக நம்மள முட்டாளாக்கி போடுவாங்க போல அப்படின்னு சொல்லி நம்ம சுகன்யா இங்க மொனமொனத்துக்கிட்டே இருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்ததுமேன்ட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிடும் போது சுகன்யா சொல்றாங்க, அங்க பாருங்க மாமா, நாங்களும் இதுல கலந்துக்கலாமா இல்ல நீங்க மட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இது என்னம்மா கேள்வி, உங்க எல்லாருக்குமே தான் நான் விருந்து வச்சிருக்கேன், எல்லாரும் உட்காருங்க நான் பரிமாறுறேன் அப்படின்னு கோமதி ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து கோமதி செஞ்ச சமையலை ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப கோமதி ஒவ்வொன்னையும் வச்சதுக்கு அப்புறம் எல்லாமே நல்லா இருக்கானே அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அரசி இருந்துகிட்டு, ஆமா எங்க அம்மா உங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணுனாங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்கும், சும்மாவே செம்மையா சமைப்பாங்க, இதுல உங்களுக்காக சமைச்சது வேற நல்லா இல்லாமையா இருக்கும் அப்படின்னு அரசி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அரசி, அம்மா ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நான் போய் ரூம்ல படுத்துக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போய் படுக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து நம்ம குமாரு முன்வாசல் வழியா வராம பாண்டியனோட காம்பவுண்ட் செவுர குதிச்சு வராங்க. வந்து, எது அரசி ரூமுன்னு சொல்லி ஜன்னலை ஓபன் பண்ணி பார்த்தா அரசி படுத்திருக்காங்க. அப்போதுக்கு வந்து கதவை மெதுவா திறந்து உள்ள வந்துடுறாங்க. வந்தது மேனு அரசி, நீ எதுக்கு உள்ள வர்ற, வெளியே போ முதல்ல அப்படின்னு சொல்லவும், என்ன அரசி, என்ன நீ இங்க எதிர்பார்த்திருக்க மாட்டல, உன்னை எப்படி எல்லாம் அடையணும்னு நினைச்சேன், ஆனா நீ என்ன வந்து தப்பாதான் அடையணும்னு நினைச்சிருக்க, அதான் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காத, நீ உள்ள வந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு எங்க அண்ணங்க கழட்டி நொங்கு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லவும், எங்க கத்து பார்க்கலாம், கத்துனா இன்னைக்குனா உங்க அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, இப்ப நீ கத்தி என்ன காட்டி கொடுத்தேன்னு வச்சுக்கவே அவ்வளவுதான், இன்னும் எங்க பெரியப்பாவும் சரி எங்க அப்பாவும் சரி இந்த மூஞ்சிலேயே முழிக்க மாட்டாங்க, உங்க குடும்பத்தை பார்த்தாலே அறவ வெறுத்துருவாங்க, எப்படி வசதி அப்படின்னு சொல்லி குமார் கேக்குறாங்க. என்ன பிளாக்மெயில் பண்றியா, மரியாதையா வெளியே போ அப்படின்னு சொல்லவும், இருடி என் செல்லக்குட்டி, உனக்கு நான் கொண்டு வந்திருக்கிறத கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மறைச்சு வச்சிருக்க தங்க நகைய ஒரு பவுனை எடுக்கிறாங்க. எடுத்து இங்க அரசி கையில கொடுக்கறாங்க. எனக்கெல்லாம் எதுக்கு இது, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் போ அப்படின்னு சொல்லவும், அது எப்படி நீ வேண்டான்னு சொன்னா மாமா விட்டுருவானா, உனக்காக கொண்டு வந்திருக்கேன், நீ இதை வாங்கி தான் தீரணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னால வாங்க முடியாது அப்படின்னு சொல்லவும் அங்க அரசியோட பேக்ல வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் குமாரு அமைதியா உள்ள இருக்கும்போது அவங்க சாப்பிட்டு முடிச்சதும் எல்லாரும் கிளம்புறாங்க. அப்ப கோமதி இருந்துகிட்டு, அரசி, சரவணா, கதிரு எல்லாம் வாங்கடா, போகும்போது மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடவும் அரசிக்கு அப்படியே பயமா இருக்கு, நம்ம எங்க இவங்களோட மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிருவாங்க. ஆனா குமார் மட்டும் அரசியை விடவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் சரி நீ போ அப்படின்னு சொல்லி விரட்டும் போது அந்த நேரம்னு பார்த்து கோமதி எல்லாரும் முன்னாடி வந்து நின்றுருக்காங்க. அப்ப டபக்குன்னு திறந்ததுமே கோமதியை பார்த்துட்டு டபக்குன்னு குமார் கதவை சாத்திக்கிறாங்க. அப்ப கோமதி போன் பண்ணிடுறாங்க போலீஸ்க்கு, இங்க எங்க வீட்டுல திருடங்க இருக்காங்க, வாங்க என் பொண்ணை உள்ள வச்சு கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லவும் வேகமா அங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற கான்ஸ்டபிள் வராங்க. வந்து பார்த்தா அங்க கதவை தொற தொறன்னு சொன்னா குமார் திறக்காம பயப்படுறாரு. ஐயோ மறுபடியும் போலீஸ் கிட்டயே மாட்டிக்கிட்டோமே, குமார் அரசிய முன்னாடியே விட்டிருந்தாலும் நம்ம மாட்டி இருக்க மாட்டோம், இப்ப பெரியப்பாவை மாட்டி விடுறோம்னு நம்ம அசிங்கப்பட்டு நிக்க போறோமே அப்படின்னு சொல்லிட்டு குமாரு ரொம்ப பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றதுனே தெரியாம பயந்துகிட்டு அவங்க போய் பீரோல ஒளிஞ்சுக்கிறாங்க. எங்க அரசி கதவை திறந்தா, எங்க யாரு உங்க ரூம்ல இருந்தது அப்படின்னு சொல்லி கோமதி கேட்கும் போது, யாருமே இல்லம்மா, நான் மட்டும் தாமா இருந்தேன் அப்படின்னு அரசி சொல்றாங்க. அப்ப அரசியோட பார்வை முழுக்க அந்த பீரோல இருந்தனால போலீஸும் அவங்க அம்மா எல்லாரும் போய் அந்த பீரோவை ஓபன் பண்றாங்க. அதுக்கப்புறம் தலை முடிய பிடிச்சு டம்முன்னு கீழே வந்து உட்கார வச்சா அதை பார்த்தா நம்ம குமரவேலு பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க வீட்டுல உள்ள எல்லாருமே. முடிய பிடிச்சு கோமதி, போலீஸ், சரவணன் அப்படின்னு இழுச்சு புடிச்சு உட்கார வச்சிருக்காங்க. ஏய் நீ எதுக்குடா என் தங்கச்சி ரூம்குள்ள வந்த அப்படின்னு சரவணன் கேட்டதும், நீங்க தானே விருந்துக்கு வர சொன்னீங்க, அதான் நான் விருந்துக்கு வந்தேன் அப்படின்னதும், விருந்துக்கு வந்தனா விருந்து வேலையை மட்டும்தான் பார்க்கணும், அதை விட்டுட்டு இங்க ஒரு தனியா ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிறன்னு கூட பார்க்காம உள்ள வந்து என்னடா பண்ற, ஆளை பாரு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அங்க பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு தேவை, எனக்கு வேணும் அரசி, எனக்கு அரசியை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் என் தங்கச்சியை உனக்கு கொடுக்க முடியாது, உன் மூஞ்சியும் மொகரக்கட்டையும் நீ எல்லாம் ஒரு ஆளு அப்படின்னு சொல்லவும், பாத்தீங்களா பெரியப்பா இவங்க எப்படி அசிங்கப்படுத்துறாங்கன்னு, இவங்க சாப்பிட கூப்பிட்டாங்கன்னு நீங்க வரீங்க, நம்மெல்லாம் ஒரு ஆளாவே இவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கூப்பிட்ட உடனே நம்ம வர்றவங்க தானே நம்மளை எகத்தாளமா பேசுறாங்க. அதுக்கு தான் சொன்னேன் நம்ம போக வேண்டான்னு. ஆனா நான் சொல்றது யாருமே கேட்கலையே, நான் சொல்றதை கேட்டிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனையும் நடந்திருக்காது, நீங்க எல்லாருமே கெட்டாலும் புத்தி வராது உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லவும், இங்க பாருப்பா நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ ஏன்டா இங்க வந்த, வீட்டுல இருக்கேன்னு தானே சொன்னேன், இப்ப எங்களுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு வந்திருக்க அப்படின்னதும் இங்க சக்திவேலு எங்க நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே அவன் கிடக்குறானே, அவன் என்னமோ பண்ணி தொலைஞ்சிட்டு போறான், இந்த குடும்பம் வேணுமுனே தான் அசிங்கப்படுத்திருப்பாங்க, ஏன் கதவை திறக்கும் போது அது குமார்னு தெரியலையா, கோமதி நம்மளை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறானே அப்படிங்கவும் கோமதி சொல்றாங்க, அண்ணே அண்ணே சத்தியமா உள்ள இருந்தது குமார்னு எனக்கு தெரியாது, வேற எவனோ உள்ள பூந்துட்டான்னு நான் பயந்துட்டனே, அதான் போலீஸ்க்கு கால் பண்ணேன். இல்ல கோமதி, உன் மனசுல எங்களை எப்படியாச்சும் அசிங்கப்படுத்தணும்னு நீ இருந்திருக்க, அதனாலதான் இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்துற, நீயே இதெல்லாம் நினைச்சு பாரு, உங்களுக்காக நாங்க என்னெல்லாம் பண்ணிருக்கோம், ஆனா நீ இவ்வளவு கேவலமா இருப்பேன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு உங்க சக்திவேல் இருக்காங்க. அப்ப கோமதி இருந்துகிட்டு, என் மேல தப்புனா என்ன என்ன வேணும்னா பண்ணுங்கண்ணே, ஆனா கோவிச்சுக்கிட்டு மட்டும் போயிடாதீங்கண்ணே அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்ப குமார் இருந்துகிட்டு, பெரியப்பா இவங்க வேணும்னே தான் பெரியப்பா அசிங்கப்படுத்துறாங்க, நான் தான் கதவை திறந்து மூஞ்சியை காட்டினனே, அத்தை என்னை பார்த்துட்டு தான் போலீஸ்ல மாட்டி விடணும்னு இப்படிலாம் பண்ணிட்டாங்க, ஏன் அவங்க போலீஸ்ல இருக்கும்போது நம்ம அவங்கள காப்பாத்தணும்ல, ஆனா அவங்க கொஞ்சம் கூட நம்மளுக்கு மரியாதையே கொடுக்காம நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே பெரியப்பா, என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல, ஏன் தான் அத்தை மட்டும் இப்படி இருக்காங்களோ தெரியல அப்படின்னு அதுமேன்ட்டு, இங்க பாரு தேவையில்லாம என்ன பழி போடாதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சக்திவேல் சொல்றாங்க, என்ன இனிமே இந்த மானங்கட்ட குடும்பத்துல என்னால இருக்க முடியாது, நீ என்னமோ பண்ணிக்கனே, இவங்க பேச்சை என்னால கேட்கவும் முடியாது, ச்சே இதெல்லாம் ஒரு குடும்பமா, நீ கூப்பிட்டேன்றதுக்காக தானே நான் வந்தேன், இல்லைனா இவங்க கூட நான் ஜென்மத்துக்கும் வந்திருக்க மாட்டேன், இவங்க மூஞ்சியும் முகரக்கட்டையும் இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு நான் வந்தேன் பாருங்க, என்ன செருப்பால் அடிக்கணும், யார் என்ன சொன்னாலும் சரி, இதுக்கு மேலையும் இந்த குடும்பத்துல இனிமே நான் ஒரு எட்டு கூட வைக்க மாட்டேன், நீ என்ன தப்பா நினைச்சாலும் பரவாயில்லனே அப்படின்னு சொல்றாங்க. இதுல தப்பா நினைக்க என்னடா இருக்குது, நானும் இனிமே வரமாட்டேன் அப்படின்னு முத்துவேல் சொல்றாங்க. என்னன்னே சொல்றீங்க, நீங்கெல்லாம் எனக்கு ஒரு ஆயுதம் மாதிரினே, ஆனா நீங்களே வரமாட்டேங்கன்னு சொல்லும் போது என் நெஞ்சே பதறுதுனே, தயவு செஞ்சு என்னை ஒதுக்கி மட்டும் வச்சிடாதீங்கண்ணே அப்படின்னதும், என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க, உன் புள்ள உள்ள இருந்துகிட்டு ஏன் அவன் உள்ள வந்ததுமே கத்த தெரியாதா, இல்ல அவன் வந்திருக்கான்னு சொல்ல தெரியாதா, ஆயு மகளுமா சேர்ந்து எங்களை எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்களோ அப்படி எல்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் கூட வாயில்லா பூ என் தங்கச்சி புள்ள ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன், இப்ப எல்லாம் தெரியுது இந்த வாயில்லா பூச்சி என்ன பண்ணுதுன்னு இப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு நான் தான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு ஒன்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பாரு, நானு என்னதான் செருப்பால அடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறமா இங்க முத்துவேலும் சரி சக்திவேலும் கோவமா கிளம்புறாங்க. அப்ப அப்பத்தா இருந்துகிட்டு, அம்மா அம்மா மன்னிச்சிருமா, உன் புள்ளைய இப்படி வந்து அவன் பண்ணிருக்க கூடாது, தப்பு பூரா அவங்க பண்ணிட்டு என்னமோ உன் மேல தப்பு இருக்க மாதிரி உன்னை குத்தம் சொல்லிட்டு போறாங்க, ஆத்தாவுக்காக மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லவும், எனக்கு அது கூட கவலை இல்லம்மா, இப்ப எல்லாருமே என் கூட இனிமே மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன்னு சொல்றாங்களே, அப்படி என்னமா நான் தப்பு செஞ்சேன்? போலீஸ்ல தெரியாம கால் பண்ணிட்டேன், அதுவும் இவேன்னு தெரியாது, அவங்க பொண்ணா இருந்திருந்தா இவங்க சும்மா விட்டுருப்பாங்களாமா, என் பொண்ணா இருக்கவும் தானே எப்படி நடந்தாலும் நடந்துட்டு போகுதுன்னு அண்ணன் இப்படி பேசுறாங்க. அண்ணன் மாதிரி நல்லவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சா இப்ப அண்ணன் மாதிரி என்னை யாராலையும் கஷ்டப்படுத்த முடியாதுமா, எனக்கு ரொம்ப மனசு வலிக்குதுமா, ஏமா என் அண்ணன் மட்டும் இப்படி இருக்காங்க, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல, என்னோட எல்லாமே வாழ்க்கையெல்லாம் நல்லபடியா இருக்கும்னு நான் ஒவ்வொரு சாமி கும்பிடாத நாள் இல்லை, ஆனா வந்ததும் கை கெட்டினது வாய் கெட்டாத மாதிரி போயிடுச்சு. அண்ணன் சந்தோஷமா சிரிச்சு பேசி இன்னைக்கு தான் நான் பார்த்தேன், அதுவும் என் கையால சமைச்சு அவங்க சாப்பிடுறத ரசிச்சு ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தனே, எனக்கு இப்படி ஒரு கவலை நடக்கணுமா கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற, நான் கும்பிட்ட சாமி என்ன கைவிடலைன்னு பார்த்தேன், ஆனா எல்லாருமா சேர்ந்து என்னை மொத்தமா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரு என்ன வருத்தப்பட்டாலும் சரி இவங்களுக்கு தேவை. அங்க சக்திவேல் ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்காங்க. எப்படியோ நம்ம நினைச்சது நிறைவேறிடுச்சு அப்படின்னு இங்க குமார பார்த்து, டேய் மவனே, நான் சொன்னதை விட சூப்பராலாம் நடிச்சிட்டேன், நிஜமா உன்னை பார்த்தாலா பார்க்கலையா அப்படின்னதும், பா அவங்க என்ன பார்க்கவே இல்லப்பா, நான் தான் நம்ம பெரியப்பா நம்பணுங்கிறதுக்காக அவங்க என்ன பார்த்தாகன்னு பொய் சொன்னேன் அப்படின்னதும், சரி சரி உங்க பெரியப்பாவுக்கும் விட்டு போச்சு அந்த குடும்பத்து மேல உள்ள அன்பு பாசம் எல்லாமேன்னு, நமக்கு நல்லது தானே, பெரியப்பன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலையும் யார் என்ன சொன்னாலும் அதை நான் காதுலயே வாங்கிக்க மாட்டேன்டா, பெரியப்பா நம்மளுக்கு சாதகமா இருக்காரு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்னப்பா சொல்றீங்க? ஆமாண்டா மவனே, உங்க பெரியப்பன் ரொம்ப தெளிவான ஆளு, யார் யார் என்ன பண்றாங்கன்னு அப்படியே மைனூட்டா கவனிக்கிறவரு, அவரையே நம்ப வச்சுட்டேன்னா பாரே, அப்படி இருக்கு உன்னோட நடிப்பு, உன் நடிப்பு திறமையை பார்த்து நானே பயந்துட்டேன்டா, செம்ம பரவாயில்ல நடிச்சிருக்க, ஆத்தாதான் ஏதோ போட்டு மனசுல குளறுபடியாக்கிட்டு இருக்குது. அண்ணே அப்பா ஆத்தா சரியான ஆளு, பார்த்தா வேணுமுனேன்னு தாத்தா கனவுல வந்து சொன்னாரு, என்னைய கூப்பிட்டாருன்னு சொல்லி சொல்லியே பாதி அதை அவங்க வேணுங்கிறது நிறைவேத்திக்கிச்சு. ஃபர்ஸ்ட் அவங்கள கூப்பிட்டு இப்ப சாப்பிடுற வரைக்கும் வந்துருச்சு பாத்தியா, ஆத்தா லேப்பட்ட ஆள் இல்ல, அதான் நம்மளையே ஏமாத்தி ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர வச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றதும் சரிதான்டா, அம்மா ரொம்ப தெளிவாதான்டா இருக்கு, நம்ம தான் உஷாரா இருந்துக்கணும் அப்படின்னு சக்திவேல் சொல்றான். திடீர்னு நம்ம குமாருக்கு ஒரு புத்தி வந்து, அப்பா என்னப்பா நீங்க பண்றதெல்லாம் தப்பு மாதிரி எனக்கு தோணுதுப்பா, சரி நம்ம பெரியப்பா கிட்ட இருந்து சொத்தை எழுதி வாங்கினதுக்கு அப்புறம்னாச்சும் பெரியப்பாவையும் கோமதியத்தையும் சேர்த்து வச்சிடலாமாப்பா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு மவனே, அவங்கள பற்றிலாம் உனக்கு தெரியாது. அவங்கெல்லாம் எப்படி ஆளுன்னு நீ போக போக தெரிஞ்சுக்குவ. இப்போ அப்பா என்ன சொல்கிறனோ அதை மட்டும் கேளுடா அப்படின்னு சொல்கிறாங்க.